நித்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், பிசாசு உங்களுக்குள் நுழைய வாய்ப்பு அளிக்காதீர்கள். சில பேர் சொல்கிறத நம்ம பார்த்துருப்போம், மூளையில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. சிலர் சொல்லுவாங்க, மூளையில் களிமண்ணாக இருக்குது. உங்கள் மூளையில் இருக்க வேண்டியது என்னவென்றால் ஞானம், ஆண்டவரின் வார்த்தை. இவ்விரண்டையும் உங்கள் மனதிலே மூளையிலே வைத்திருப்பீர்களே ஆனால் நீங்கள் இயேசுவோடு இருக்கீங்கன்னு ஆணித்தரமாக சொல்ல முடியும். இயேசுவோடு இருக்கணும்னா நீங்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்துதான் ஆக வேண்டும். யாக்கோபு எழுதின புத்தகம் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின் முதற் பகுதி இவ்வாறு சொல்கிறது, ஆண்டவருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்க ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தாதான் நீங்க சாத்தானை எதிர்த்து நிற்க முடியும். ஆண்டவருக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் சாத்தானை எதிர்க்கவே முடியாது. நீங்கள் எதிர்க்க முயற்சி செய்தாலும் நீங்க தோத்து போயிடுவீங்க. ஏன் தோத்து போயிடுவீங்கன்னா, இயேசுவுக்கு உங்ககிட்ட இடம் இல்லாமல் போனது. இயேசுக்கு உங்ககிட்ட இடம் இருக்கணும்னு சொன்னா உங்க தலையில நீங்க காலியா வச்சுக்க கூடாது. நான் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாளெல்லாம் வீட்டிலே இருக்கிற காரணத்தினாலே இப்பொழுது நான் வெளியே கூட போறதில்லை, உடற்பயிற்சி கூட போறதில்லை. வீட்டிலே இருக்கிற காரணத்தினாலே ஆண்டவருடைய சத்தத்தை, வார்த்தைகளை, பிரசங்கங்களை என் காதுகளில் கேட்டுக்கொண்டே இருப்பேன். காதுகளில் கேட்கப்படும் ஒவ்வொரு வசனமும் என் தலைக்குள்ளாக சென்று என் தலையை காலியாக வைத்திருக்காமல் ஆண்டவரின் வசனங்களை என் தலைக்குள் புகுத்தி கொண்டே இருக்கும். அவ்வாறு புகுத்தும் பொழுது நீங்கள் பாக்கியவான்கள். ஏன்னா உங்களுக்கு டைமே பத்தாது. காலை ஏஞ்சோமா, வேலை செஞ்சோமா, எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஃப்ரீயாக உட்காந்துருப்போமான்னு என்னால் ஃப்ரீயாக உட்காரவே முடியாது. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டே தான் நான் இருப்பேன். என் மனைவி மகன் கூட என்கிட்ட கேட்பாங்க, நாங்களாம் உங்களை விட்டுட்டு வெளியே போகிறோமே, உங்களுக்கு போர் அடிக்கலையா? நான் சொல்வேன், எனக்கு போரே அடிக்காது. ஏன்னா இவர் கூட இருக்கிறதுனால எனக்கு போர் என்னன்னு தெரியாது. நிறைய நேரம் இவரோடு செலவு செய்ய முடிகிறது. தூங்கும்போது கூட ஆண்டவரே என்னோடு படுக்கையில் வந்து என் பக்கத்தில் படுத்து கொள்ளுங்கள் ஆண்டவரே, உங்கள் மடி மீது என் தலையை சாய்த்து உறங்குகிறேன் என்று சொல்லி ஆண்டவரின் மடி மீது தலை சாய்த்து உறங்குவதாக நினைத்து நான் என் கட்டிலிலே படுத்து உறங்கி விடுவேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி ஐந்து வசனங்களை பார்க்கும் பொழுது வேதம் இப்படியாக சொல்கிறது. அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் பொழுது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல். கொஞ்சம் புரிகிறது கஷ்டமா இருக்கும், நான் தெளிவாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஒரு மனிதன்ட்ட ஜெபம் பண்ணி நம்ம அசுத்த ஆவியை அவங்க கிட்டேருந்து அனுப்பி விட்டா அந்த அசுத்த ஆவி என்ன செய்யுமா? அலைந்து திரியுமா. எங்கே என்னை துரத்திட்டாங்களேன்னு சொல்லி அலைந்து திரியும். அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்பீர்களே ஆனால், உங்களுக்கோ அல்லது உங்கள் உறவினர்களுக்கோ அசுத்த ஆவி அல்லது செய்வினைகள் ஏதாவது செய்திருக்கப்படுமேயானால், ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், குருக்கள், கன்னியர்கள் ஜெபித்து விரட்டும் பொழுது அந்த விரட்டப்பட்ட அந்த மனிதனுடைய தலை, மனது, இதயம் எல்லாம் காலியாகிவிடும். சாத்தான் அவன் இருப்பை விட்டு போன காரணத்தினாலே காலியாக இருக்கு. அந்த இடம் காலியாகவே இருந்தால் திருப்பி வந்து அவன் குடியமர்ந்துடுவான். எனவே நீ என்ன பண்ணணும்னா, அவங்க மைண்டை திசை திருப்புவதற்காக கர்த்தரின் பாடல்களை, கர்த்தரின் வசனங்களை, கர்த்தரின் வேத வாக்கியங்களை எடுத்து வாசிக்க சொல்ல வேண்டும். வாசிப்பதில் அவர்களுக்கு இஷ்டம் இல்லை என்றால் செய்திகளை காதிலே கேட்டுக்கொண்டே இருக்க சொல்ல வேண்டும். அடுத்து மத்தேயு பன்னிரெண்டு நாற்பத்தி நாலுல பாருங்க, விட்டு வந்த வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி, யார் சொல்றா? எந்த மனிதனை சாத்தான் விட்டு போச்சோ, ஜெபத்தினால விரட்டப்பட்டு விரட்டப்பட்டு துரத்தி அடிக்கப்பட்டதோ, அந்த சாத்தான் சொல்லுது, விட்டு வந்த வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டும். உங்க வீட்டில் உங்க பிள்ளைகளுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு இருக்கின்ற தீய சக்திகளை விரட்டி விட்ட பிறகு அது காலியாக இருக்கக்கூடாது.
அந்த இடத்திற்கு திரும்பவும் சாத்தான் வந்து ஆளுகை செய்யவே கூடாது. அதற்கு நீங்கள் அனுமதிக்க கூடாது. அந்த வீட்டை பெருக்கி சுத்தமாக சாத்தான் திரும்பி வர்றதற்கு வைக்க கூடாது. அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? அந்த வீட்டிலே அந்த மனதனு அந்த மனிதனுக்கு, அந்த மனுஷிக்கு ஆண்டோடைய வேத வசனங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவர்கள் அல்லாத வீடு, மந்திரங்களில் ரேடியோவில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை கேட்டு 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 இப்போ பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறவங்க கூட பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லோகம் மாதிரி சொல்கிறத பாக்கெட்டில் போட்டுட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. அது அவனுக்கு புரியாத ஒரு பாஷை, அந்நிய பாஷை. இருப்பினும் அவன் அதை கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது அது அவனுக்கு மங்களகரமாக, அவனுக்கு தெய்வீகமாக தெரிகிறது என்று அவனுடைய விசுவாசம். அப்படி இருக்கும் பொழுது உண்மையான இயேசுவை கண்ட நீங்கள், உண்மையான இயேசுவை பார்த்த நீங்கள், உண்மையான இயேசுவை தொட்டு பார்த்து எழுதி வைத்த இந்த பைபிளை கையில் வச்சிருக்க நீங்க எப்படி இருக்கணும்னா அந்த சாத்தானுக்கு இடமே தரக்கூடாது. மத்தேயு பனிரெண்டு நாற்பத்தி ஐந்தை பார்க்கும் பொழுது, திரும்ப போய் தன்னிலும் பொல்லாத உங்க மனது, இருதயம், உடல் பாவத்திலே இருக்குமே ஆனால், ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, empty mind is a room for devil. அப்படி உங்கள் மனது, இருதயம், சரீரம் காலியாக இருக்குமே ஆனால் சாத்தான் என்ன செய்வான்னா, அவன் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை கூட்டி கொண்டு வந்து உட்புகுந்து அந்த மனுஷனை முன்னிலும் அவன் பின்னிலும் அதிகமாக கேடுள்ளதா இருக்கும். அதை சாத்தான் இன்னும் பல சாத்தானை ஏழு சாத்தானை கொண்டு வந்துட்டு அந்த மனிதனை அலைக்கழிக்கிறது எப்படி இருக்குன்னா, முதல்ல இருந்ததை விட இப்போ இருக்கிறது அதிக கேடுள்ளதாக இருக்கு. அப்படியே இந்த பொல்லாத சந்ததியருக்கும் சம்பவியும். இந்த பொல்லாத மக்களுக்கு யாரெல்லாம் தங்கள் இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்காமல், தங்கள் மனதை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்காமல், தங்களுடைய ஞானத்தை பயன்படுத்தாமல், இந்த வாட்ஸ்அப்பு, இந்த ஃபேஸ்புக்கு, இந்த யூடியூப்பில் இந்த பாவமான காரியங்களை பார்த்து கொண்டு பாவத்திற்கு வாய்ப்பு கொடுத்து அந்த பாவம் அவர்கள் மனதிலே, இருதயத்திலே, மூளையிலே உட்புகுமேயானால் அது சாத்தானின் கூடாரமாயிருக்கும்.
ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, பாவம் செய்கிறவன் பிசாசை உடையவனாயிருக்கிறான். நீங்கள் பாவம் செய்வீர்களேயானால் உங்கள் இதயத்திலே, உங்கள் உள்ளத்திலே, உங்கள் மனதிலே, ஏன் உங்கள் தலையிலே கூட இயேசு இருக்க மாட்டார். பிசாசை உடையவனாய் நீங்களும் நானும் இருப்போம். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசுவும் சாத்தானால் சோதிக்கப்பட்டார். ஒவ்வொரு சீடனும் சாத்தானால் சோதிக்கப்பட்டார். இன்று கூட ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், குருக்கள், கன்னியர்கள் சாத்தானால் சோதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த சோதனையிலிருந்து வெளியே வருகின்றவர்கள் பாக்கியவான்கள். அந்த சோதனையில் சிக்கிக் கொள்ளாமல் அந்த வலை விரிக்கப்படுகிற வலையிலே அகப்பட்டு கொண்டு சாத்தானின் ஆதிக்கத்திற்கு செல்லாமல் ஆண்டவரின் வசனத்தையே சொல்லிக்கொண்டு ஆண்டவரின் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள் பாக்கியவான்கள். நீங்க பார்த்திருப்பீங்க செய்திகள் எல்லாம், ஜான் ஜெபராஜ் காணா போயிட்டாரு, ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு. அவர் பாருங்க, அந்த சபையெல்லாம் இவருடைய ஆட்டம், இவருடைய பாட்டம், இவருடைய கவர்ச்சியான பேச்சை கேட்டு தங்கள் சொத்தை எல்லாம் நிறைய பேர் கொடுத்துட்டாங்க. காணிக்கை என்கின்ற பேரில் நிறைய நகை, நிறைய பணத்தை எல்லாம் கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் எடுத்துட்டு அவர் போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. இதில் எந்த அளவுக்கு உண்மையோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் கேட்கின்ற செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். இது எப்படி இருக்குது பாரு. ஆண்டவரின் ஊழியத்தில் கொடுக்குற காசு ஆண்டவரின் ஊழியத்திற்காக தான். இவர் மனைவியை பிள்ளைகளை விட்டுட்டு கேரளாவுக்கு போயிட்டு ஒரு பொம்பளையோட செட்டில் ஆயிட்டாருன்னு சொல்றதை கேட்கும் பொழுது சாத்தான் அங்கே குடி புகுந்து விட்டானோ என்று தோன்ற தோன்றுகிறது. ஏன்னா ஒன்று யோவான் மூணு எட்டுல சொல்றார் இல்லையா, பாவம் செய்கிறவன் பிசாசனோடவராயிருக்கிறான். நீங்களும் நானும் கூட பாவம் செய்யாமல் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் உடம்பு, என் உடம்பு, பார்த்து கொண்டிருக்கிற மகளுடைய உடம்பு பாவத்தை நாடும். ஏன்னா இது ஊன் உடல் என்று சொல்வார்கள். இந்த பாவத்தை நாடுகிற பொழுது நாம் பரிசுத்தத்தை நாட வேண்டும், இயேசுவை பார்க்க வேண்டும். நினைத்து பாருங்க, நீங்க வாழ்ற இந்த உலகம் குறுகிய காலம். ஐம்பதாண்டா, அறுபதாண்டா, எழுபதாண்டா, எண்பதாண்டா தெரியாது. நீங்கள் வாழ்கிற வரை உங்கள் சரீரத்தை, உங்கள் மனைவியின் சரீரத்தை தூய்மையாக வைத்து கொண்டு ஆண்டவரின் கூடாரமாக ஜெபம் சொல்லுவதிலும் ஜெபிப்பதிலும் ஆண்டவருடைய பாடல்களை பாடி கொண்டிருப்பதிலும் நீங்கள் நிலையாய் இருந்து பாருங்களேன், உங்கள் வீட்டிலே சந்தோஷம் இருக்கும்.
யாக்கோபு நாலு ஏழு பிற்பகுதியை பார்ப்போமேயானால், நீங்கள் பிசாசை எதிர்த்து நில்லுங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். நீங்க ஆடல் பாடல் ஸ்துதிகளோடு தேவ வசனங்களோடு பிசாசை எதிர்த்து நிற்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் பிசாசை எதிர்த்து நிற்கும் பொழுது அந்த பிசாசு இந்த ஆண்டவரின் ஆடலை பாடலை தெய்வ வசனங்களை கேட்டு ஓடி போய்விடுவான். எப்படி ஓடுவானா? தலை தெறிக்க ஓடுவான். இன்றைய காலகட்டத்திலே இந்த வசனம் மிகவும் பிரயோஜனமாக இருக்கு. ஊழியக்காரர்கள் தங்கள் ஊழியத்தை விஸ்திரப்படுத்த இந்த வசனங்கள் மிகவும் பிரயோஜனமாக இருக்கு. ஏனென்றால் நம் உடலிலும் இருதயத்திலும் மனதிலும் கூட சாத்தானுக்கு இடம் கொடுக்காமல், காலியாக வைத்து கொண்டிருக்காமல் ஆண்டவரின் வசனத்திற்கே இடம் கொடுக்க வேண்டும். அவ்வாறு இடம் கொடுக்கும் பொழுது நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.